இந்த கதையின் பெயர் மன்னன் சாந்தனுவும் மீனவ பெண்ணும். கங்காதேவி பிரிந்து நான்கு ஆண்டுகள் உருண்டோடின. இந்த வேளையில் ஒரு நாள் சாந்தனு யமுனை நதியில் உலாவிய போது மீண்டும் ஓர் அழகியை காண்கிறான். மனதில் காதல், ஆசை. கங்காதேவி பிரிந்ததும் தன் ஆசையை அடக்கி கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்த சாந்தனு இப்பெண் எழிலில் மயங்கினான், மனம் இழந்தான். நீ என் மனைவியாக வேண்டும் என தன் ஆசையை அவளிடம் வெளியிடுகிறான். நான் ஒரு மீனவ பெண், மீனவர் தலைவரின் மகள். நீ அவரை சந்தித்து அனுமதி கேள் என்கிறாள் அப்பெண். அவள் தந்தையிடம் தன் ஆசையை வெளியிடுகிறான் சாந்தனு. நீ என் மகளுக்கு ஏற்றவனே, அதில் ஐயமில்லை. அவளை அடைய நீ எனக்கு ஓர் உறுதிமொழி தரவேண்டும் என்கிறார் அப்பெண்ணின் தந்தை. அது சரியானதாய் இருப்பின் நான் தருகிறேன் என்கிறான் சாந்தனு. என் மகளுக்கு பிறக்கும் குழந்தை உனக்கு பின் அரசனாக வேண்டும். இதுவே தந்தை கேட்கும் உறுதிமொழி என்கிறான். கங்கை மகனான தேவவிரதனை நினைத்து அதற்கு சாந்தனு சம்மதிக்கவில்லை. சாந்தனு தனது தலைநகரான அஸ்தினாபுரம் திரும்பினான். ஆனாலும் அவன் மனதில் அந்த அழகி, தீராத ஆசை, கிடைக்காத வருத்தம். இது பற்றி சாந்தனு யாரிடமும் ஏதும் கூறவில்லை. தந்தையின் நிலை கண்ட தேவவிரதன் ஏன் இத்தனை வருத்தம், மகிழ்ச்சியற்ற நிலை என கேட்கிறான். ஆம் மகனே, நீ கூறுவது மெய் என்கிறான் சாந்தனு. ஆயினும் அப்பெண் பற்றியும் தன் ஆசை குறித்தும் ஏதும் கூறவில்லை. ஏதோ ஓர் ரகசியம் இருக்கிறது என்பதை புத்திசாலியான தேவவிரதன் உணர்கிறான். சாந்தனுவின் தேரோட்டி மூலம் நடந்த சந்திப்பை அறிகிறான். உடனே யமுனை நதிக்கரை சென்று அந்த மீனவர் தலைவனை சந்தித்து உங்கள் மகளுக்கு பிறக்கும் குழந்தைக்கே அரச வாரிசு என உறுதியளித்து தந்தைக்காக தியாகம் செய்கிறான் தேவவிரதன். நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்ற உறுதியையும் எடுக்கிறான். ஒரு தந்தையின் ஆசைக்கு இந்த தனையன் செய்யும் செயல் கண்டு தெய்வங்கள் அவன் தலையில் பூ சொரிந்து அவனை பீஷ்மர் என்றும் அழைத்தனர். ஆம், இந்த தேவவிரதனே இக்கதையில் வரும் பீஷ்மர். பீஷ்மர் என்றால் அரிய சபதம் ஏற்று நிறைவேற்றும் ஆற்றல் மிக்கவர் என பொருள். அந்த மீனவர் மகள் பெயர் சத்தியவதி. அவளை அழைத்து வந்து தந்தையிடம் சேர்த்தபின்தான் தேவவிரதன் நிம்மதி அடைந்தான். சத்தியவதி சாந்தனுவிற்கு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தன. அவர்களே சித்திராங்கதன், விசித்திரவீரியன். இருவரும் தேவவிரதன் கூறிய உறுதிப்படி அரசர் ஆயினர். முதலில் சித்திராங்கதன் காந்தர்வர்களுடன் செய்த போரில் இறந்தான். அவருக்கு வாரிசு இல்லாததால் விசித்திரவீரியன் அரசன் ஆனான். விசித்திரவீரியனுக்கு இரண்டு மனைவியர்கள்.
ஒருத்தி அம்பிகா, மற்றவள் அம்பாலிகா. அம்பிகாவிற்கு பிறந்தவனே திருதராஷ்டிரன். அந்த திருதராஷ்டிரனுக்கு பிறந்தவர்களே கௌரவர்கள். அம்பாலிகாவிற்கு பிறந்தவன் பாண்டு. இவருக்கு பிறந்தவர்கள் பாண்டவர்கள். நன்றி, வணக்கம்.